இந்த புதிய பாம்பன் பாலத்தில் இந்த இரண்டு பெட்டிகளை எதற்காக வைத்துள்ளார்கள் மற்றும் இதற்குள் என்ன இருக்கும் என்று யோசித்துள்ளீர்களா? இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம், அதாவது வெர்டிகல் லிஃப்ட் பிரிட்ஜ் எனப்படும் இந்த வடிவமைப்பில் உருவாக்கப்பட்ட பாலத்தின் வடிவமைப்பில் உள்ள பொறியியல் தொழில்நுட்பத்தை தமிழில் இதுவரை யாரும் கொடுத்ததாக தெரியவில்லை. இங்கு நாங்கள் சாமானியனும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய தமிழில் கொடுக்க முயற்சி செய்துள்ளோம். இந்த பாலத்தை எவ்வாறு செயல்படுத்துகின்றார்கள் மற்றும் இந்த பாலத்தின் பின்னே உள்ள அறிவியல் தொழில்நுட்பத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். யோசித்து பாருங்கள், நான்கு முனைகளிலும் இது தூக்கப்படுகின்றது. ஏதோ ஒரு முனையில் ஒருவேளை தூக்கி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் என்னவாகும்? அது தூக்காமல் விட்டுவிட்டால் என்னவாகும்? இந்த மாதிரி பல பல கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கும். இதற்கெல்லாம் விடை இந்த வீடியோவில் இருக்கின்றது. மேலும் இந்த பாலத்தை இந்த இடத்தில் கட்டுவதற்கு என்னென்ன கருவிகளை பயன்படுத்தினார்கள், என்னென்ன தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தினார்கள் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்திருக்கிறோம். நம்ம சேனல்ல ஏற்கனவே பழைய பாம்பன் பாலத்தை பற்றிய தெளிவான காணொலி இருக்கு. அதில் பழைய பாலம் எவ்வாறு ரோலிங் லிஃப்ட் பிரிட்ஜ் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றது என்பதை நம்ம கொடுத்திருந்தோம். அந்த வீடியோவில் இந்த புதிய பாலத்தை பற்றிய விளக்கங்கள் நாங்கள் தரவில்லை. இந்த வீடியோவில் இந்த பாலத்துடைய சிறப்பு அம்சங்களை பற்றியெல்லாம் நாங்கள் பேசவில்லை. அதை பல நியூஸ் சேனல் மற்றும் பல யூடியூபர்கள் முழுவதுமாக விளக்கி விடுவார்கள். நாங்கள் நேரடியாகவே இந்த பாலத்தின் பின்னே உள்ள தொழில்நுட்பத்திற்கு போவோம். நம்ம லிஃப்ட் என்ற வார்த்தையை நம்ம எங்க கேள்விப்பட்டிருப்போம்? நம்ம வீடுகள் மற்றும் அலுவலகங்கள்ல பயன்படுத்துகின்ற இந்த எலிவேட்டர் அல்லது லிஃப்ட்னு சொல்லக்கூடிய இந்த கருவிகள் இருக்கு இல்லையா, இதனுடைய தொழில்நுட்பமும் இந்த பாலத்தை செயல்படுத்தக்கூடிய தொழில்நுட்பமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு செங்குத்து தூக்கு பாலம், அதாவது வெர்டிகல் லிஃப்ட் பிரிட்ஜை எவ்வாறு தூக்கலாம் என்றால் இரண்டு முக்கிய தொழில்நுட்பங்கள் இருக்கின்றது. ஒன்று, அந்த தூக்கப்படும் பகுதியை கீழிருந்து மேலே தள்ளுவது ஒரு வகை. மற்றொரு வகை மேலிருந்து அதனை பிடித்து மேலே இழுப்பது, அதாவது புல் பண்றது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு இரண்டு வகையாக இருக்கு. கீழிருந்து மேலே தூக்குவதற்கான தொழில்நுட்பமாக ஹைட்ராலிக் முறையை பயன்படுத்துறாங்க. எவ்வாறு நம்ம கார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஜாக்கை வச்சு நம்ம காரை தூக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பாலத்தை தூக்கலாம். உதாரணமா பின்லாந்துல இருக்கிற இந்த பாலமாக இருக்கட்டும், பிரான்ஸ்ல இருக்கிற இந்த பாலமாக இருக்கட்டும், இதெல்லாம் ஹைட்ராலிக் துணையோடு தூக்கப்படுகின்றது. இதுல ஹைட்ராலிக் முறையோடு தூக்கணும் அப்படின்னா அந்த பிஸ்டனுக்கு தகுந்த அளவிற்கு கீழே ஆழமாக நாம் அறையை கட்டி அதற்குள்ள அந்த பிஸ்டனை வைத்து தூக்குவது என்பது சற்றே கடினமான ஒன்று. அதுவும் இந்த சூழலில் செய்வது சாத்தியமற்றது. அதனால் அதனை இங்கு பயன்படுத்தவில்லை.
நாம் பயன்படுத்தும் லிஃப்ட் கருவிகள்ல இந்த மாதிரி தொழில்நுட்பம் இருக்கான்னு கேட்டா ஒரு சில இடங்கள்ல இதனை பார்க்கலாம். எப்படி ஹைட்ராலிக் பிரிட்ஜ் இருக்கோ அதே மாதிரி ஹைட்ராலிக் எலிவேட்டர்னும் இருக்கு. அதுல கீழிருந்து மேலே அந்த லிஃப்ட் தள்ளப்படும், அதாவது புஷ் செய்யப்படும். ஆனால் இது மிக குறைந்த உயரம் உள்ள கட்டிடங்கள்ல தான் பயன்படுத்துவாங்க. அடுத்த முறை மேலிருந்து தூக்குவது. மேலிருந்து ஒரு பொருளை தூக்குவது என்றால் என்ன? உதாரணமா நம்ம கிணத்திலிருந்து தண்ணி எடுக்கின்றோம் என்றால் என்ன பண்ணுவோம்? கயிறில் வாளியை கட்டி இழுப்போம். சாதாரணமாக அது இழுப்பது சற்று சிரமமாக இருக்கும். பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, புள்ளி என்ற இந்த கருவியை பயன்படுத்தி அந்த கயிறை அதற்குள்ளே விட்டு கீழே பிடித்து இழுப்போம், வாளி மேலே வரும். இதே மாதிரி சிஸ்டம் தான் லிஃப்ட் பிரிட்ஜில் பயன்படுத்தப்படுகின்றது. சரி, ஒரு மோட்டார்ல இந்த கயிறை சுற்றி விடுவார்களா என்று கேட்டால் பெரும்பாலும் அவ்வாறு செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னு இப்ப பார்ப்போம். சாதாரண பக்கெட்ல இருக்கிற தண்ணியை எளிதாக இழுத்து விடலாம். ஆனால் இங்கு நம்ம இழுக்க வேண்டியது கிட்டத்தட்ட 630 டன் எடை கொண்ட இந்த பாகம். இதனை இழுக்கும் அளவிற்கான சக்தி மோட்டாருக்கு இருக்கணும்னா அந்த மோட்டார் மிக மிக பெரியதாக இருக்கணும். அதே சமயத்துல அந்த கயிற்றில் உள்ள டென்ஷன் இதெல்லாம் மிக மிக அதிக சவாலான விஷயம். இவ்வகையான மோட்டார்கள் இழுக்கணும் அப்படின்னா மிக மிக அதிகமான திருகும் ஆற்றல், அதாவது டார்க் இருக்கணும். இதனை செய்வதெல்லாம் கடினம். இதற்கு பதில் என்ன செய்வாங்கன்னா, இவ்வாறு இழுக்கும் இந்த கயிற்றில் மறுமுனையில் கவுண்டர் வெயிட் என்று சொல்லக்கூடிய அங்கு ஒரு எடையை வைத்து விடுவார்கள். இப்ப என்ன நடக்குது? இரண்டு பக்கமும் எடை இருக்கு. அதுவும் சமமான எடை இருந்தால் என்னவாகும்? இந்த பக்கத்தை தூக்க வேண்டும் என்றால் சிறிய அளவிற்கு ஆற்றலை இங்கு கொடுத்தாலே போதும், இதனை தூக்கி விடலாம். அதே மாதிரி இந்த மீண்டும் அதனை இறக்குவதற்கு சிறிய அளவு ஆற்றலை இந்த திசையில் கொடுத்தால் கீழே இறக்கி விடலாம். இதை தான் நமது லிப்ட்லயும் பயன்படுத்துவாங்க, இங்கேயும் இந்த பாலத்திலையும் பயன்படுத்துறாங்க. நாம் பயன்படுத்தும் அநேகமான லிஃப்ட் கருவிகள் கவுண்டர் வெயிட் பயன்படுத்தித்தான் செயல்படுகின்றது. டிராக்ஷன் லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையில் ஒரு புள்ளி போன்ற அமைப்பில் ஒரு முனையில் அந்த கார் அல்லது கேப்னு சொல்லக்கூடிய லிஃப்ட் வாகனமும் மறுமுனையில் கவுண்டர் வெயிட்னு சொல்லக்கூடிய அதனை சமன்படுத்துவதற்கான எடையும் இருக்கும். பெரும்பாலும் இந்த லிஃப்ட் வாகனத்தின் எடை மற்றும் லிப்டில் பயணம் செய்யக்கூடிய அதிகபட்ச பயன்பாட்டாளர்களின் பாதி அளவிற்கான எடையை இதில் இருக்கும். இந்த லிப்ட்லயுமே பல வகையான சேஃப்டி மெக்கானிசம் இருக்கும். லிஃப்ட் தானாகவே கீழே விழாது. அது வேற ஒரு வீடியோல பார்ப்போம். மேலும் கீழும் செல்லும் இந்த பாலத்தின் பாகமும் கவுண்டர் வெயிட் பாகமும் எவ்வாறு லிஃப்ட் ஒரு ட்ராக் என்ற பாதையில் செல்கிறதோ அதே மாதிரி தான் இங்கும் செல்லும். இந்த கவுண்டர் வெயிட்னு சொல்லக்கூடிய இந்த எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா தூக்கப்படும் பகுதியின் எடைக்கு நிகராகவோ அல்லது அதனை ஒத்து இருக்கும். இரண்டு பக்கமும் 313 டன் என்ற அளவிற்கு எடை தொங்க விடப்பட்டுள்ளது. அது 630 டன் எடை கொண்ட இந்த நடுப்பகுதியை தூக்குவதற்கும் இறக்குவதற்கும் உதவ வேண்டும் என்று வடிவமைச்சிருக்காங்க.
630 டன் என்ற அளவிற்கான இந்த பகுதியை தூக்கணும் அப்படின்னா சாதாரண கயிறுகள் எல்லாம் பயன்படுத்த முடியாது. ஹை டென்சைல் ஒயர்கள் தான் பயன்படுத்துவாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மூலையிலையும் பல ஒயர்களை பயன்படுத்துவாங்க. காரணம் என்னன்னா, ஏதோ ஒன்று பழுதானாலும் மற்ற ஒயர்கள் அதனை தாங்கி பிடிக்கும் என்பதற்காக இவ்வாறு செஞ்சிருப்பாங்க. இங்க கவுண்டர் வெயிட்னு சொல்லக்கூடிய இந்த பாகத்தில் ஆரம்பித்து மேலே இருக்கும் புள்ளி வழியாக சென்று லிப்ட் ஸ்பேன் வரைக்கும் வரணும். அப்படின்னும் பொழுது 6 கம்பிகள் இவ்வாறு வரணும் அப்படின்னா கிணற்றில் உள்ள புள்ளிகள் மாதிரி பயன்படுத்த முடியாது. அதற்கு பதில் இவ்வாறு சக்கரத்தை பயன்படுத்தினால் அதற்கு பெயர் ஷீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷீவ்ஸ் எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது என்பதை இங்கு பாருங்கள். இந்த ஷீவ்ஸ் என்ற பாகத்தை இந்த பக்கம் சுழல வைத்தால் பாலம் மேலே வரும், அதுவே இந்த பக்கம் சுழல வைத்தால் பாலம் கீழே வரும். இவ்வாறு தான் பாலம் மேலேயும் கீழேயும் இறக்கப்படுகின்றது. இங்கு 4 ஷீவ்ஸ் இருக்கும் பொழுது இதனை நான்கையும் சமமாக எவ்வாறு சுழல வைப்பது என்பதில் தான் மிகப்பெரிய அறிவியல் இருக்கின்றது. பழைய பாம்பன் பாலத்தில் மனிதர்கள் கையால் அந்த பாலத்தை மேலே தூக்கினார்கள், கீழே இறக்கினார்கள். ஆனால் புதிய பாம்பன் பாலத்தில் முற்றிலும் மின்சாரத்தால் இயங்குகின்றது. அப்போ மின்சார மோட்டாரை நேரடியாக இந்த 4 சக்கரத்திலையும் இணைத்து விடலாமா என்று கேட்டால் அது சாத்தியமல்ல. உங்களுக்கே தெரியும் மின்சார மோட்டார் என்ன வேகத்தில் சுழலும் என்று. நமக்கு வேகமாக சுழலும் ஆற்றல் தேவையில்லை, ஆனால் அதிகமாக திருகும் ஆற்றல், அதாவது அதிகமான டார்க் ஃபோர்ஸ் நமக்கு தேவை. அதனை எவ்வாறு கொண்டு வரலாம் என்று பார்த்தால் அதற்கு நம்ம கார், பஸ் எல்லாத்திலையுமே பயன்படுத்துகிற கருவி தான் கியர்ஸ். கியர் பாக்ஸுகள் தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இங்கு இருக்கும் இந்த 250 கிலோவாட் கொண்ட 2 மின்சார மோட்டார்களை மின்காந்த கிளட்சை வைத்து ஒரு கியர் பாக்ஸோடு இணைத்திருக்கிறாங்க. அதாவது இந்த மின்காந்த கிளட்ச் என்ன பண்ணோம்னா மோட்டாரை இந்த ஷாப்டிலிருந்து எப்ப வேண்டுமென்றாலும் மின்சார ஆற்றலை வைத்து கேட்டலாம் மாட்டலாம் அப்படின்ற மாதிரி அதை செஞ்சிருக்காங்க. இந்த 2 மோட்டார்களின் ஆற்றலும் ஒரு கியர் பாக்ஸுக்குள் வரும். அந்த கியர் பாக்ஸ்ல இருந்து மற்றொரு ஷாஃப்டிற்கு போகும். குறைந்த வேகத்தில் மற்றும் அதிக டார்க்கோடு மாற்றப்படும். அந்த ஷாஃப்ட் இன்னும் 2 கியர் பாக்ஸோடு இணைக்கப்பட்டிருக்கும். அந்த 2 கியர் பாக்ஸிலிருந்து மற்றொரு ஷாஃப்ட் ஒரு சிறிய பல் சக்கரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும். அந்த சிறிய பல் சக்கரம் இன்னும் ஒரு பெரிய பல் சக்கரத்தை சுழல வைக்கும். அந்த பல் சக்கரம் இந்த ஷீவ்ஸை சுழல வைக்கும். இதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கும். இதுல என்ன நடக்குது அப்படின்னா, மோட்டார் வேகமாக சுத்தினாலும் பொறுமையாக இந்த ஷீவ்ஸ் சுத்தும். ஆனால் அதிக திருகும் ஆற்றல் அதற்கு இருக்கும். எந்த திசையில் மோட்டாரை இயக்குகின்றோமோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த சுழற்சியின் திசையை மாற்ற முடியும். அதாவது மின்சார மாறுதல்களால் சுழற்சியின் திசையை மாற்ற முடியும். இவ்வாறு அந்த பகுதியை தூக்கவோ இறக்கவோ மின்சார மோட்டார்களால் முடியும். ஒரு ஒரு டவர்லையும் 2 மோட்டார்கள் 2 ராட்சத சக்கரங்களை இயக்கும். அதில் 6 கம்பிகள் தொங்கவிட்டு இரு முனைகளை இணைத்திருக்கும். அதே மாதிரி மறுமுனையில் உள்ள டவர்லையும் இருக்கும்.
ஒருவேளை திடீரென்று இதனை நிறுத்த வேண்டும், அதாவது நீங்க மேல தூக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு நிறுத்தணும், அதாவது பிரேக் பிடிக்கணும். அதற்கு என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இங்க நிறுத்தணும். அந்த மோட்டரை நிறுத்தணும், இந்த ஷாஃப்டை நிறுத்தணும், இந்த கியர் பாக்ஸ்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை நிறுத்தணும். இதற்கு பல பிரேக்ஸ் வச்சிருக்காங்க. ஹைட்ராலிக் பிரேக் வச்சிருக்காங்க, ட்ரம் பிரேக் ஒன்று வச்சிருக்காங்க. கிளச்சை விட்டு விட்டால் மோட்டார் வேகமாக சுத்தலையா, அதனை குறைக்க வேண்டும் என்றால் அதிலிருந்து மின்சாரமாக மாற்றி அதனை ரெசிஸ்டர் மூலம் வெப்பமாக மாற்றக்கூடிய சர்க்கியூட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூக்கப்பட்ட அந்த பாலம் மீண்டும் அதன் எடை காரணமாக கீழே இறங்கக்கூடாது இல்லையா, அதற்கு ஹைட்ராலிக் பிரேக் பயன்படுத்தப்படும். ஒருவேளை ஏதாவது பழுது ஏற்பட்டு அந்த கம்பிகள் அருந்தால் என்னவாகும் என்று யோசித்தீர்கள் என்றால், நம்ம பயன்படுத்துகின்ற லிஃப்ட் கருவிகள் எல்லாம் பல வகையான ஃபெயில் சேஃப் மெக்கானிசம்னு சொல்லி எமர்ஜென்சி பிரேக் இருக்கும். அந்த மாதிரி இதில் இருக்கின்றதா என்ற தகவல் இதுவரை இல்லை. கண்டிப்பாக ஏதாவது இருக்கும். எதிர்காலத்தில் அதை பற்றி தெரிய வந்தால் நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக அதனை பதிவேற்றம் செய்கின்றோம். இப்போ இரண்டு டவர்களுக்கு இடையே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் இல்லையா? ஒரு டவரில் என்ன வேகத்தில் அது செயல்படுகிறதோ அதே மாதிரி தான் மறுமுனையில் செயல்படணும். அதற்கு தேவையான பல வகையான சென்சார்கள் இதில் இருக்கும். மின்னணு பொறியியல்ல PLCன்னு சொல்லுவாங்க. இந்த வகையான மின்சார சாதனங்களை இயக்கக்கூடிய மின்னணு கருவிகள் மற்றும் மென்பொருட்கள் இவையெல்லாம் இதில் இருக்கும். இந்த மின்சார சாதனங்களுக்கு தேவையான மின்சாரத்தை பகிர்ந்து வழங்கக்கூடிய டிரைவர்ஸ்னு சொல்லக்கூடிய கருவிகள் இருக்கும். இன்னும் பல பல கருவிகள் இருக்கும். அனைத்துமே மிக நேர்த்தியாக எவ்வளவு தேவை என்பதை கணிதத்தில் கணித்து இதனை செஞ்சிருப்பாங்க. இதுதான் இதற்கு பின்னே இருக்கும் தொழில்நுட்பம். இந்த வெர்டிகல் லிஃப்ட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தூக்கும் பாலங்கள் உலகில் பல இடங்கள்ல இருக்கு. பாம்பன்ல மட்டும்தான் இருக்குன்னு இல்ல, பாம்பனை விட பெரிய பாலங்கள் பல வருடங்களுக்கு முன்பே பல நாடுகள்ல கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு இடத்திலும் பாலம் கட்டும் பொழுது சவால்கள் வெவ்வேறு வகையாக இருக்கும். பாம்பனை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கும் கடலில் உள்ள நீரோட்டம் ஒரு மிகப்பெரிய சவால். அதே சமயத்துல வேகமான காற்று, அதுவும் உப்பு காற்று, எந்த ஒரு இரும்பு பொருளையும் எளிதாக துருப்பிடிக்க வைக்கும். அப்படின்னும் பொழுது இதற்கு தகுந்த ஒரு பாலத்தை வடிவமைக்க வேண்டும் என்று முடிவு செய்றாங்க. இதன் வடிவமைப்பிற்காக விடப்பட்ட டெண்டரில் ஸ்பெயின் நிறுவனங்கள் அந்த டெண்டரில் வெற்றி பெற்று அந்த வடிவமைப்பை RVNL என்று சொல்லக்கூடிய இந்திய அரசின் நிறுவனத்திற்கு வழங்கினாங்க. அந்த RVNL நிறுவனம் தான் இந்த பாலம் கட்டுவதை மேற்பார்வையிடுகிறது. இதில் பல இந்திய நிறுவனங்கள் பங்கு பெற்றன. இந்த பாலம் மேலே தூக்கும் பொழுது அது உள்ளே இழுக்கப்படாமல் இருப்பதற்கு அந்த விசைகளை எவ்வாறு இரண்டு பாகங்களாக பிரித்து அடித்தளத்திற்கு அனுப்புகின்றது என்பதை பாருங்கள். இதன் பின்னே மிகப்பெரிய கட்டிடவியல் அறிவியல் இருக்கு. அதாவது பக்கவாட்டில் இழுக்கும் விசை எவ்வளவு இருக்கும், எடையால் வருகின்ற விசை எவ்வளவு இருக்கும், காற்று வேகமாக வீசினால் எவ்வளவு விசை வரும்னு பல வகையான போர்சஸ் இதனை எல்லாம் கணக்கிட்டுத்தான் இதனை வடிவமைத்திருக்காங்க. இதற்கு பல கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் செஞ்சிருப்பாங்க.
சரி, இந்த பாலத்தை எவ்வாறு கடல்ல கட்டியிருக்காங்கன்னா, இதற்கு பல வகையான கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. கடலுக்குள் இருப்பதனால் அந்த இடத்தை நிரப்பி விட்டு, அதாவது அந்த இடத்துல மணலை கொட்டி பாதை அமைத்தெல்லாம் செய்யல, மாறாக கடல்லையே இவங்க தூண்களை அமைத்து அதில் பாலத்தை கட்டியிருக்காங்க. அதற்கு இவர்கள் பல வகையான பார்ஜ் எனப்படும் மிதவை படகுகள் அல்லது மிதவை கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டது. இதிலும் குறிப்பாக அந்த இடத்தில் நீரோட்டம் இருப்பதனால் நீரை விட்டு மேலே எழுந்து நிற்கக்கூடிய ஜாக் அப் பார்ஜ்னு சொல்லக்கூடிய இந்த வகை பார்ஜுகளும் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டது. இதுல கால்கள் இருக்கும். ஒரு இடத்தில் நிறுத்தி வைப்பதற்காக அதில் உள்ள கால்கள் கீழே இறங்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அந்த மிதக்கும் பாகம் நீருக்கு மேல வந்துரும். அப்படின்னும் பொழுது அதற்கப்புறம் அது மிதக்காது, அந்த கால்களில் நிற்கும். இதனை ஆழம் குறைவான இடங்கள்ல அதிக அளவு இங்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ரோட்டரி ரிக்னு சொல்லக்கூடிய தூண்களுக்காக பள்ளம் தோண்டும் கருவியை பொருத்தி அதிலிருந்து தூண்களுக்கான அஸ்திவாரத்தை தோண்டி அதில் கான்கிரீட்டை கொட்டி தூண்களை அமைத்திருக்காங்க. தரையில் இருந்தால் கான்கிரீட் ட்ரக்கிலிருந்து கான்கிரீட்டை கொட்டியிருக்கலாம். ஆனால் இது கடலில் இருப்பதனால் கான்கிரீட்டை எவ்வாறு ஊற்றினார்கள் என்றால், இதே பார்ஜ் என்ற இந்த வகை மிதவை படகுகள்ல பேட்சிங் பிளான்ட் சொல்லக்கூடிய கான்கிரீட்டை கலக்கும் சாதனங்கள் அதிலேயே இருந்தது. பூம் பிளேசர் கருவியும் இந்த பார்ஜில் இருந்தது. பிரேக்கர் என்று சொல்லக்கூடிய கற்கள் மற்றும் தேவையில்லாத பாகங்களை உடைக்கக்கூடிய கருவியும் இதுல இருந்தது. இதனை இரண்டு வகையாக செய்தார்கள். ஒன்று இந்த மாதிரி புளோட்டிங் பார்ஜில் ட்ரில்லிங் ரிக்கை வைத்து செய்தார்கள். மற்றொன்று ஒரு முனையிலிருந்து நகரக்கூடிய ஒரு தளத்துல இந்த ரொட்டேட்டிங் ட்ரில்லிங் ரிக்கை வைத்து செய்து கொண்டே வந்தாங்க. இவ்வாறு 333 தூண்களையும் அதன் மீது 101 பைல் கேப்னு சொல்லக்கூடிய கான்கிரீட்டால் ஆன பாகமும் அதன் மீது பியர் கேப்னு சொல்லி 101 அதன் மீது கிரிடர்களை பொருத்தி இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. அதற்கப்புறம் இங்கு நீங்கள் பார்க்கும் அனைத்து பாகங்களும் தரையில் ஒரு இடத்தில் ஃபேப்ரிகேட்னு சொல்லக்கூடிய இரும்பு தகடுகளை வைத்து வெல்டிங் செய்து இணைக்கப்பட்டு செய்யப்பட்டது. பின்பு மிதவை படகுகள்ல எடுத்துட்டு வந்து மிதவை படகில் இருக்கும் கிரேன் மூலம் எடுத்து மேலே பொருத்தப்பட்டது. நடுவில் இருக்கும் இந்த தூக்கப்படும் பகுதியும் முழுவதும் இரும்பினால் ஆனது. 570 டன் அளவிற்கு எடை இருக்கும் சொல்லியிருக்காங்க. இதனை ஒரு தளம் அமைத்து அதன் மீது செய்து சிறிது சிறிதாக ஹைட்ராலிக் சக்தியோடு நகர்த்தி கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தினாங்க. நீங்க கேட்கலாம், ஏன் அங்கேயே செய்யலாமே என்று. அதில் பல சிக்கல்கள் இருக்கு. அதற்கு பதில் இது எளிய வழி, அதனால இதனை இப்படி செஞ்சிருக்காங்க. இவ்வாறு தான் இந்த பாலத்தை கட்டி முடித்தார்கள். இந்த பாலத்துல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த பாலத்திற்குள் இரண்டு தண்டவாளங்கள் இருக்கு, ஆனா மற்ற இடங்கள்ல ஒரே ஒரு தண்டவாளம் தான் இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம், இந்த பாலத்தின் எடையை இந்த இரண்டாவது தண்டவாளத்தையும் சேர்த்துதான் அவர்கள் கணக்கிட்டார்கள். அதனால் ஒரு பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக இரண்டாவது தண்டவாளம் மற்ற இடங்களில் அமைக்கவில்லை என்றாலும் இந்த இடத்தில் அதை அமைத்து பயன்படுத்திட்டு வராங்க.
எதிர்காலத்தில் இலங்கை வரை ரயில் சேவையை கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கம் விரும்புகிறது. அதனால் இந்த பாலத்தில் இரட்டை வழித்தடம் ஒரு காலத்தில் அமையும். அப்பொழுது மற்ற இடங்கள்ல கிரிடர்களை பொருத்தி இன்னொரு வழித்தடத்தையும் அமைப்பார்கள். அதற்கும் சேர்த்துத்தான் இந்த தூண்கள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. சரி, இந்த தகவல் எல்லாம் எங்க கிடைத்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதெல்லாம் தேடி பார்த்தால் இணையத்தில் இருக்கும். இந்த திட்டத்தில் வேலை செய்த ஊழியர்கள் தங்களது வேலை அனுபவமாக சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றிருந்தார்கள். அதிலிருந்து நமக்கு கிடைத்தது. இவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். நமக்கு என்ன ஆசை என்றால், இந்த தொழில்நுட்பத்தை நமது பொறியாளர்கள் விளக்க வேண்டும். பல லட்சம் பொறியியல் மாணவர்கள் தமிழ்நாட்டில் பொறியியல் படிக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த ஒரு ஒரு பாகத்தின் செயல்பாட்டையும் விளக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு பிராக்டிக்கல் அனுபவம் கிடைக்கும். இதற்காக இண்டஸ்ட்ரியல் விசிட் மாதிரி அங்க வந்து பார்த்து தான் தெரிந்துக்கணும்னு அவசியம் இல்லை. அனைவருக்கும் இண்டஸ்ட்ரியல் விசிட் வாய்ப்பு கிடைக்காது. அப்படின்னும் பொழுது இதில் பணியாற்றிய பொறியாளர்கள் இதனை பற்றி தெளிவாக ஒரு காணொலி கொடுத்தால் பலருக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்களின் தம்ப்நெயில்களை பெரும்பாலானோர் கிளிக் செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னா, மற்றவர்களுடைய தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தப்பட்ட மற்றும் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். நாம் சொல்ல வரும் கருத்து அறிவியல் சார்ந்தது, மற்றவர்கள் சொல்ல வரும் கருத்து அறிவியலை விட பற்பல விஷயங்களை சார்ந்தது. அதனால நீங்கள் செய்யும் ஷேர் மற்றும் கமெண்ட் இதை வைத்துத்தான் அடுத்தவர்களுக்கு காமிக்கலாமா என்று யூடியூப் முடிவு செய்யும் மற்றும் அடுத்தவர்களும் பார்க்க வாய்ப்பாக அமையும். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா அறிவியலில் ஆர்வமுள்ள உங்களுடைய நண்பர்களுக்கு இதனை அனுப்பி வையுங்கள். மேலும் இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் பார்ப்போம். வாழ்க பாரதம்.